ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வெப் சீரிஸ் பார்க்கலாம். அந்த வெப் சீரிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Leap Day. Leap Day web series வந்து Korean web series. Korean ரசிகர்களுக்கு இந்த வெப் சீரிஸ் வந்து நீங்கள் கொரியன் படங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெப் சீரிஸ் உங்களை வந்து கவர்றதுக்கு ஒரு டென் பர்சன்ட் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதனுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம். லீப் வருடம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. லீப் வருடங்கிறது நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் வரது, முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள். அந்த லீப் வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது நாள் பிறக்கிறதா நம்ம ஹீரோயினி. அவங்க வந்து அந்த நாளில் பிறந்த நாளையே நாலு வருடத்துக்கு ஒரு டைம் தன்னோட பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அப்படி வந்து அந்த நாளில் பிறந்தனால தன்னை வந்து ஒரு நெகட்டிவான கேரக்டராக நினச்சிக்கிறாங்க. எதுவுமே நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்காது, எல்லாமே நம்மளுக்கு நெகட்டிவாக தான் நடக்கும்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து நெகட்டிவாகவே முடியும். அவர்களுக்கு ஒரு அப்பா இருக்காங்க. அவங்க அப்பாவும் பொண்ணும் ரெண்டு பேரும் தான் ஒரு நார்மலான லைஃப் லீட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு எந்த வேலையும் இருக்காது. இவங்க வந்து டிராயிங் வரைஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா வந்து எந்த வேலைக்கும் நீ போக மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு தான் ஹீரோயினி. அவங்க பேரு ஈசா. மேற்கொண்டு இந்த படத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப் சீரிஸில் மொதல் ஃபைவ் சீரிஸ் வந்து ரொம்ப ஏற்கனவே பார்த்து பார்த்து சலிச்ச மாதிரியும் ஒரே இடத்துல கதை சுற்றுற மாதிரியும் இருக்குது. மீதி இருக்கிற எபிசோடில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கதை வந்து கடைசி ரெண்டு எபிசோடில் வந்து ஓரளவுக்கு நல்லா கொண்டு போய் படத்தை முடிச்சிருக்கிறாங்க அந்த வெப் சீரிஸை. இன்னொரு விஷயம் என்னன்னா, டைம் ட்ராவல் படம் பிடிக்கும், அதை வந்து கொஞ்சம் ஒரு டெக்னிக்கலான டெக்னிக்கலான படம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வெப் சீரிஸை ஒரு டைம் பாருங்கள். மற்றபடி இந்த படத்தில் வேற ஒன்றும் இல்லை, இந்த சீரீஸில் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது வந்து இந்த ப சீரீஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை தேவைப்படும். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இந்த வெப் சீரிஸை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வேற எங்கேயாச்சும் போயிட்டு மறுபடியும் அந்த பத்து நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கனாலும் அந்த சீன் அப்படியே தான் ஓடிட்டு இருக்கும். ஏன்னா அந்த கேரக்டரே தான் திரும்ப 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 வந்து பேசிட்டு இருப்பாங்க. மொத்தம் ஒரு பத்து கேரக்டர் தான் இந்த படத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். மெயின் கேரக்டர் பத்து கேரக்டர் தான். அந்த பத்து கேரக்டர் வச்சு ஃபர்ஸ்ட் அஞ்சு எபிசோட்டை ஓட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்து சில சீன்கள் நம்மளுக்கு கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கும். கடைசி ரெண்டு சீரீஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா டெம்ப்ளேட்டோட கொடுத்துருப்பாங்க. பார்த்து ரசிக்கிறதுக்கு இதோ ஒரு டைம் பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இந்த வெப் சீரிஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வெப் சீரிஸை நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா வேண்டாம் விடுங்க.